ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றதையும், இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் மற்றும் பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. ஒரு மனிதனுக்கு எப்பப்பெல்லாம் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா கிரகநிலைகளை பொறுத்து தான். ஏன்னா மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்களும் இருக்குது, வருடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்களும் இருக்குது. இது எதனால் அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும்னு தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது கிரகநிலைகளில் வருட கிரகங்கள், மாத கிரகங்கள் அப்படின்னு நிறைய வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதில் நம்ம மாதாந்திர பலன்களை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் வந்து பார்ப்போம். அந்த மாதிரி இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன கிரகநிலைகள் வந்து மாற இருக்காங்க, அதன் மூலமாக என்ன பலன்களை கடகராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் பார்க்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே ஒரு பொது பலன்கள் தாங்க. உங்களுடைய ராசியை தாண்டி நட்சத்திரம், லக்கணம், தசாபுத்திகள் எல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் மாறுபாடு அடையும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கான முழுமையான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். பொது பலன்களில் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது இந்த நவம்பர் மாதம் அப்படின்னா, சராசரியாக கிடைக்கக்கூடிய பலன்களை விட கொஞ்சம் பலவீனமாக தாங்க இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்குமே சூரியன் உங்களுக்கு 4வது வீட்டில் பலவீனமாக தான் இருக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவீனமான பலன்களை தான் கொடுக்கும். நவம்பர் 16க்கு அப்புறமா தான் சூரியனுடைய பயிற்சியானது ஏற்படும். அப்போது 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரு சிறப்பான பயிற்சியில் சிறப்பான இடத்துல போய் இருக்க போகிறாரு. ஆனாலுமே கூட அது கடகராசி நேயர்களுக்கு வந்து சிறப்பானதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகநிலைகளில் சூரியன் நல்ல ஒரு இடத்துக்கு தான் போயிருக்காரு. ஆனால் ராசியாக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லது கிடையாது. அதாவது இப்போ சொல்லப்போனால் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அதே போல் நவம்பர் 2025 சூரியன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆதரவளிக்கலை. இது வந்து ஆரம்பத்திலிருந்தே சூரியன் வந்து உங்களுக்கு எந்த பொசிஷனுக்கு போனாலுமே ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கல. அதே போல் செவ்வாய் கிரகத்தினுடைய பயிற்சி சூரியன் பயிற்சிக்கு அப்புறமா இருக்குது. இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு 5வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. ஏன்னா செவ்வாய் 5வது வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தன்னுடைய சொந்த ராசியில் வந்து இருக்கிறாரு, விருச்சிக ராசியில் போய் இருக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும்னா கலவையான ஒரு பலன்களாக தான் இருக்கும். பெருசாக நீங்கள் செவ்வாய்க்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
அதே போல் நவம்பர் 23ஆம் தேதி வரைக்குமே புதனுடைய பயிற்சியானது இருக்குது. புதன் அப்போ வரைக்கும் எங்கே இருக்க போகிறாருன்னா 5வது வீட்டில் தான் இருப்பார். ஸோ அவரும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர முடியாத ஒரு இடத்துல இருக்கிறாரு. நவம்பர் 23க்கு அப்புறமா புதன் நல்லது செய்வாரா? புதன் வந்து அப்போ உங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. இது எப்போ நடக்கும்னா நவம்பர் மாதம் 23ஆம் தேதிக்கு அப்புறமா தான் நடக்கும். ஸோ நவம்பர் எண்டில் தான் நீங்கள் அதை கூட எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் பெருசாக உங்களுக்கு எந்த வகையிலையுமே மாற்றங்கள் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவினுடைய பயிற்சி. குரு எங்கே இருக்காருன்னா உங்களுக்கு முதல் வீட்டில் வந்து இருக்கிறாரு. குருவாவது உங்களுக்கு நல்லது செய்வாரா? கண்டிப்பாக குரு வந்து உங்களுக்கு நல்லது தான் செய்வார். குரு கிரகத்தின் மூலமாக கலவையான ஒரு பலன்கள் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு இயற்கையான ஒரு விஷயந்தான். அடுத்ததான் குருவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனுடைய பயிற்சியானது நவம்பர் 2 வரைக்குமே உங்களுடைய ராசியில் 3வது வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. நவம்பர் 2க்கு அப்புறமா இவர் எங்கே பயிற்சியாக இருக்காருன்னா 4வது வீட்டுக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. ஸோ நவம்பர் 2லேருந்து 26 வரைக்குமே 4வது வீட்டில் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா 5வது வீட்டுக்கு வந்து போயிடுவார். அதாவது சுக்கிரன் பெரும்பான்மையான நேரங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க இருக்காரு. மற்ற கிரகங்கள் உங்களை கைவிட்டாலுமே கூட சுக்கிரன் வந்து கைவிடலை. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே சமயம் அடுத்ததாக மிகப்பெரிய ஒரு கிரகம் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கணும். அடுத்ததாக பார்க்கக்கூடியதுன்னா சனி. சனி பகவான்கிட்ட நீங்கள் எதையும் எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல இல்லை. அவரோடு சேர்ந்து ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை தர முடியாது. ஸோ இந்த நவம்பர் மாதத்தில் சனி பகவான்கிட்டயோ சரி ராகு கேதுக்கிட்டேயோ சரி நீங்கள் எதையுமே வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க முடியாத இடத்துல கடகராசினியர்களுக்கு வந்து இருக்கிறதுனால பெருசாக நீங்கள் எதையும் எதிர்பார்க்காதீங்க. எது கிடைச்சாலும் உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளில் தான் கிடைக்கும். ஒரு நல்லது நடக்குதுன்னா ஒரு கெட்டது நடக்கும், ஒரு கெட்டது நடக்குதுன்னா இன்னொரு நல்லது நடக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஒரு பாதகமான சூழ்நிலைகளில் பலவீனமான ஒரு விஷயங்கள் வந்து நடக்க போகுது. அதனால் எந்த ஒரு முடிவுகள் நீங்கள் எடுத்தாலுமே அது பலவீனமாக தான் இருக்கும். இந்த காரணத்தினால நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த நவம்பர் ஃபுல்லாக எச்சரிக்கையோடு இருக்கணும். பணியிடத்துல எந்த ஒரு எதிர்மறையும் வந்து இருக்காது. அதனால் பயப்படாதீங்க. அதுக்காக செவ்வாய் கிரகத்திலிருந்து பெரிய ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. செவ்வாய் பகவான் நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருப்பார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் எது நடக்கிறதா இருந்தாலுமே கூட நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு எப்படி இருக்குன்னா கடகராசிக்காரங்க பொறுமையோடு இருக்கணும். நீங்கள் பொறுமையோடு இருந்து ஒரு சில விஷயங்களை வந்து செயலாற்றும் பொழுது கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கலாம். எதுவுமே வந்து நம்மளுடைய கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. நம்ம ஒரு விஷயத்த எந்த கோணத்தில் பார்க்குறோம் அப்படிங்கிறதுல தான் அது நல்லதா கெட்டதா அப்படின்றதே தெரியும். ஸோ இந்த டைமில் கடகராசினியர்களுக்கும் அப்படி தான். ஒரு கெட்டதே நடந்தால் கூட அதை நீங்கள் நல்ல கண்ணோட்டத்தில் பாருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கும். வணிக கண்ணோட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஸோ புதுசாக எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம், எந்த ஒரு தொழிலும் செய்ய வேண்டாம், எதுலையும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஏற்கனவே என்ன நீங்கள் செய்துட்ருக்கீங்களோ அதையே வந்து தொடர்ந்து செய்துக்கோங்க.
முடிஞ்ச அளவுக்கு நியூ பிஸ்னஸோ அல்லது வேறு யாருக்கோ பணம் கொடுக்கறதோ இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. புதிய பரிசோதனைகளோ புதிய முதலீடுகளோ செய்யறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. மீறி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதற்கான விளைவுகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாதம் தானே, கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மேலும் இந்த டைமில் கல்வி எப்படி இருக்கும்? கடகராசியை உடைய உங்களுக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. நீங்கள் கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா கல்வியில் நீங்களும் வந்து உங்களுடைய நிலையை வந்து உறுதிப்படுத்திக்க முடியும். கல்வியில் ஒருவேளை நீங்கள் அசால்ட்டாக இருக்கீங்க, ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் வந்து அக்கறை எடுத்துக்கோங்க, கவனம் எடுத்து படிங்க. அப்போ தான் நீங்கள் வலுப்படுத்திக்க முடியும். பழைய பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து நீங்கிடும். ஸோ பழசெல்லாம் எதுவும் நினச்சி பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. போனது போச்சு, இனி வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பார்க்கும் பொழுது அதில் நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கிறதில்ல. எப்போதுமே நடந்து முடிஞ்ச விஷயத்துல இருந்து நமக்கு ஒரு அனுபவ பாடம் மட்டும்தான் வந்து கிடைக்குமே தவிர அதனால் திரும்ப ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. அதை நினைக்கிறதுனாலையும் நமக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஸோ அதெல்லாம் வந்து விட்டுட்டு அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் பார்க்கணும். நடந்து முடிஞ்சிருச்சு, பாஸ்ட்டை வந்து நினைக்காதீங்க, ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அதை தான் இனிமேட்டுக்கு நீங்கள் வாழ போகிறீங்க. ஸோ கடகராசி நேயர்களுக்கு இவ்வளவு காலங்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியுடைய தாக்கத்தால் போனதெல்லாம் போச்சு. இனி வரக்கூடிய நாட்களை நீங்கள் உங்களுடைய இஷ்டப்படி வந்து வாழ்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்யுங்க. இந்த டைமில் புதுசாக ஆடம்பர பொருட்களை எல்லாம் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். அது வந்து உங்களுடைய பொருளாதாரத்தினுடைய ஒரு நிலைப்பாட்டை வந்து உறுதிப்படுத்தி காட்டும். ஸோ நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்றத 4 பேர் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் செய்யலாம். அதே போல் இந்த டைமில் நீங்கள் இது மாதிரி பண்ணும் பொழுது வீட்டுக்கு மகிழ்ச்சி வந்து கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, என்னென்ன முறையில் நம்ம வந்து வீட்டுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் உணவு பழக்கம் ரொம்ப முக்கியம். அதே போல் வாழ்க்கை முறையும் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ உணவு பழக்கத்துலேயும் வாழ்க்கை முறையிலையும் ரொம்ப விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ நீங்கள் வீட்டில் ஆரோக்கியமாக சமைச்சு சாப்பிடுங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நல்லதை மட்டுமே எடுத்துக்கும் பொழுது ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை வந்து தடுக்க முடியும். இப்படி ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் தடுக்கும் பொழுது மருத்துவ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா பணங்கள் வந்து தேவையில்லாமல் விரைய செலவுகள் ஆகாமல் இருக்கும்.
புதுசாக உடல் நலத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கும். ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலுமே கூட அந்த பிரச்சனையை சரி கட்ட முடியும். புதுசாக எதுவும் உங்களுக்கு ஏற்படாது. ஆனால் அப்பப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து மாறிட்டே இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பருவகால நோய்கள் வந்து வரலாம். ஸோ அதனால் அந்த நோய்கள் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காம இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா நோய் இல்லாமல் இருக்கிறதே இப்போது பெரிய விஷயந்தான். இந்த மாதிரியான ஆரோக்கிய பிரச்சனைகள் தீர்வதற்கு முடிஞ்ச அளவுக்கு இயற்கை சார்ந்த உணவுகளோடு நீங்கள் வந்து மாற ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே போதும், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த பதிவில் கடகராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்களானது இந்த நவம்பர் மாதம் ஏற்பட இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எங்கே மாற இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த நவம்பர் மாதத்தை இன்னுமே வந்து எளிமையாக மாற்றுறதுக்கு என்ன எளிமையான வழிபாட்டு முறைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயே கூட சரி வேப்ப மரம் இருக்குது அப்படின்னா அந்த வேப்ப மரத்துக்கு தினசரி உங்களுடைய கைகளால் நீங்கள் தண்ணீர் ஊற்றிட்டு வாங்க. ஏதாவது ஒரு மரம் செடிக்கு நீங்கள் தண்ணீர் தானம் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. இது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்க மத்தியிலையும் இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக தவறாமல் வந்து செய்யுங்க. ஏன்னா பெரிய பெரிய பரிகாரங்கள் செய்கிறத விட இது மாதிரி எளிமையான பரிகாரங்கள் செய்யும் பொழுது இன்னும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இது எல்லாராலையும் செய்ய முடியும். அதனால் முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.